கொல்கத்தா மருத்துவமனையில் பயிற்சி பெண் டாக்டர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் சஞ்சய் ராயிடம் நடத்தப்பட்ட சோதனை சிபிஐ அதிகாரிகளையே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. சிபிஐ நடத்தின மனோ பகுப்பாய்வு சோதனை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சைக்கோ அனாலிசிஸ் சோதனையில் அந்த நபர் மிருக உள்ளுணர்வு கொண்ட பாலியல் வக்கிரத்தின் உச்ச உணர்வுகளை கொண்ட நபராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது மிருகம் போன்ற குணம் கொண்டவர், கோபம் கொண்டவர், அதோடு பாலியல் ரீதியாக கடும் வக்கிரம் கொண்டவர் அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கொலைகாரன் சஞ்சய் ராயை விசாரித்த மூத்த சிபிஐ மனோ தத்துவ ஆய்வாளர்கள் குழு சஞ்சய் ராய் அந்த குற்ற சம்பவத்தில் என்ன நடந்தது என்பதை பற்றிய உணர்ச்சியின் சுவடு கூட இல்லாமல் இருக்கிறார். தான் செய்த குற்றத்தை பற்றி விவரிக்கும் போது கூட ஒரு சின்ன கவலை கூட இல்லாமல் அதை சொல்கிறார். அவர் சிரித்தபடியே சந்தோஷமாக கொடூர குணம் கொண்டவராக உள்ளார் அப்படின்னுட்டு சிபிஐ அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா இந்த வழக்கு தொடர்பாக மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் சந்தீப் கோஷ் மற்றும் 4 மருத்துவர்களிடம் உண்மை கண்டறியும் சோதனையை நடத்துவதற்கு சிறப்பு நீதிமன்றம் சிபிஐக்கு அனுமதி கொடுத்திருக்கு. மேற்கு வங்க மாநிலம் வடக்கு கொல்கத்தாவில் ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றி வந்த முதுகலை பெண் பயிற்சி மருத்துவ மாணவி கடந்த சில நாட்களுக்கு முன்னர், அதாவது ஆகஸ்ட் 8ஆம் தேதி மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டாங்க. உடற்கூறாய்வில் அவங்க பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. இது தொடர்பாக சஞ்சய் ராய் அப்படிங்கிற ஒருத்தரை காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க. நாடு முழுவதும் இது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. இந்த மாணவியின் மரணத்திற்கு நீதி கேட்டு நாடு முழுவதும் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. இந்த நிலையில மாணவி கொலை வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதை அடுத்து அவர்கள் கடந்த சில நாட்களாகவே இந்த சம்பவம் நடைபெற்ற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முழுவதிலும் தீவிர சோதனையை நடத்தி விசாரிச்சுட்டு இருக்காங்க. மேலும் மாணவியின் மரணத்திற்கான சாத்தியக்கூறுகள், ஆதாரங்கள் உள்ளிட்டவை கிடைக்கிறதா அப்படின்னு ஆராய்ந்து வர்றாங்க. இந்த நிலையில தான் கொலையான மாணவி மிக கொடூரமான முறையில பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பதாக உடற்கூறு ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில் தெரிய வந்திருக்கு. கொல்கத்தாவில் கொலை செய்யப்பட்ட மாணவியின் உடல் ஆகஸ்ட் 9ஆம் தேதி மாலை 6:10 முதல் 7:10 மணி வரை உடற்கூறாய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. கைகளை கொண்டு கழுத்தை நெரித்ததால் மூச்சு திணறல் ஏற்பட்டு அவங்க உயிரிழந்திருக்காங்க. மேலும் பாலியல் வன்கொடுமை நடந்ததற்கான மருத்துவ ஆதாரங்களும் கிடைச்சது. அந்த மாணவியின் பிறப்புறுப்பில் 151 கிராம் ஆண் திரவம் மற்றும் இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டுள்ள நிலையில அவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டது. உடலில் சில இடங்களில் ரத்தம் உறைஞ்சிருந்தது. மூக்கு, கழுத்து, கை, கன்னம், உதடு உள்ளிட்ட வெளிப்பகுதிகளில் 16 இடங்களிலும், கழுத்து, உள்தசை, உச்சந்தலைன்னு உள்பகுதிகளில் 9 இடங்களிலும் மிக கொடூரமான காயங்கள் இருந்திருக்கு.
தனக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை எதிர்த்து அவர் போராடி இருக்காங்க. மேலும் கொல்லப்பட்ட பெண் மருத்துவரின் நகத்தில் இருந்த இரத்த மாதிரியும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கும் சஞ்சய் ராயின் இரத்த மாதிரியும் ஒன்றாக இருப்பதால் அவர் கொலையில் நேரடியாக ஈடுபட்டு இருப்பதும் தெரிய வந்திருக்கு. கொலை சம்பவத்துல மேலும் பலருக்கு தொடர்பு இருக்கலாம்னு குற்றம் சாட்டப்படும் நிலையில இது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை சிபிஐ தொடங்க இருக்கு. இந்த நிலையில தான் பயிற்சி மருத்துவர் படுகொலை வழக்கில் கல்லூரியின் முதல்வர் உள்ளிட்ட 5 பேரிடம் உண்மை கண்டறியும் சோதனையை நடத்துவதற்கு சிபிஐ திட்டமிட்டிருந்தது. உண்மை கண்டறியும் சோதனை நடத்த வேண்டும் அப்படின்னா நீதிமன்றம் மற்றும் குறிப்பிட்ட அந்த நபரின் ஒப்புதல் தேவை. இந்த நிலையில கொலை சம்பவத்தில் தொடர்புடையவர்களாக சந்தேகிக்கப்படும் மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் சந்தீப் கோஷ் மற்றும் 4 மருத்துவர்களிடம் உண்மை கண்டறியும் சோதனையை நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும்னு சிறப்பு நீதிமன்றத்தில் அவங்கள ஆஜர்படுத்திய சிபிஐ கோரிக்கை விடுத்தது. இதனையடுத்து சிபிஐயின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் அவர்களிடம் உண்மை கண்டறியும் சோதனையை நடத்த அனுமதி வழங்கியது. மேலும் ஏற்கனவே கைதாகி இருக்கும் சஞ்சய் ராயிடம் உண்மை கண்டறியும் சோதனையை நடத்துவதற்கும் சிபிஐ அனுமதி கேட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது.